ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்ட்டு நம்பிக்கையுடன் நான் உங்கள் ஷைன் பிடி. நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சில நினைவுகள், ஒரு சில உறவுகள், ஒரு சில சிந்தனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் நம்ம மனசுக்குள்ளே. நம்ம வந்து அதை தூக்கி போடாமல் அதுக்கான விடையை வந்து வெளியே தேடிக்கிட்டே இருப்போம். அது ஒரு காலகட்டத்தில் நம்மளை வந்து வாழ முடியாதுன்ற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அதை எப்படி மாற்றுறதுன்றதுக்கான ஒரு சிறிய கதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஒரு அழகான ஒரு குட்டி கிராமம். அந்த கிராமத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த கிராமத்தில் அந்த மக்களோடு சேர்ந்து ஒரு சாமியார் இருக்கார். மக்களுக்கு தேவையான அறிவுரையை வழங்கி அவங்கள வந்து நல்வழிப்படுத்திகிட்ருக்கார். அந்த கிராமத்தில் வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துலேருந்து தான் நிறைய தண்ணீர் வந்து மக்களுக்கு வந்து உபயோகப்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த கிணத்துக்குள்ளே ஒரு நாய் வந்து தவறி விழுந்து செத்துடுது. மக்கள் வந்து சாமியார்கிட்ட வராங்க. சாமியார்கிட்ட வந்துட்டு, சாமி இது மாதிரி இருக்குது, நாய் வந்து கிணத்துக்குள்ளே விழுந்துடுச்சு, தண்ணீரை வந்து எங்களால் உபயோகிக்க முடியலன்னு சொல்லுவோம். சாமியார் சொல்கிறாரு, அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே இறச்சிருங்க, உங்களுக்கு வந்து நல்ல தண்ணீர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்ன்ட்டு. மக்களும் அப்படியே செய்கிறாங்க. 2 நாள் கழிச்சுட்டு திரும்ப வராங்க. திரும்ப வந்து சாமியார்கிட்ட சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செஞ்சோம், ஆனால் திரும்பவும் தண்ணீர் வந்து அப்படியே தான் இருக்கு, எங்களால் உபயோகிக்க முடியலன்னு சொல்லுவோம். சாமியார் சொல்கிறாரு, திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் வந்து எல்லா தண்ணியும் வந்து வெளியே இறச்சிருங்கன்னு சொல்லுவோம். மக்களும் அப்படியே செய்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு திரும்பவும் வராங்க. திரும்ப வந்து சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரியே 2 தடவை நாங்கள் பண்ணோம், ஆனால் வந்து அந்த தண்ணீர் வந்து அப்படியே தான் இருக்குது, எங்களால் வந்து உபயோகிக்க முடியலன்னு சொன்ன உடனே சாமியார் சொல்கிறார், சரி வாங்க நானும் உங்கள் கூட வரேன், என்னன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த சாமியார் போகிறார். அந்த கிணத்தை எட்டி பார்த்த சாமியாருக்கு ஒரு அதிர்ச்சி. என்னன்னா, அவர் சொன்ன மாதிரியே தண்ணீரை வந்து வெளியே இறைச்சின மக்கள் வந்து அந்த நாயை வந்து வெளியே தூக்கி போடவே இல்லை. அந்த நாய் வந்து அதுக்குள்ளேயே இருக்கவும் அந்த தண்ணீர் வந்து மீண்டும் மீண்டும் மாசு அடைஞ்சிக்கிட்டே இருந்தது. இதை பார்த்த சாமியார் வந்து நினச்சிக்கிட்டார் மனசுக்குள்ளே, எங்கேந்திரா நீங்கள் எல்லாம் வரீங்க அப்படின்ற அளவுக்கு அவரோட மைண்ட் வாய்ஸ். இது ஒரு சிறிய கதை தான். இந்த ஒரு கதையை வந்து நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கையிலையும் நிறைய உறவுகள், நிறைய சிந்தனைகள், தேவையற்ற நினைவுகள் வந்து நம்ம மனசை வந்து இப்படி தான் மாசு அடைய வச்சுக்கிட்டே இருக்கும். அதை வந்து தூக்கி போடாமல் அதுக்கான விடையை வந்து வெளியே தேடிக்கிட்டு இருப்போம். ஒரு காலகட்டத்தில் சாமியாருங்களையும் சைக்காட்ரிக்கையும் பார்க்குற அளவுக்கு நம்ம மனசை வந்து கொண்டு போய் சேர்த்து விடும். தேவையற்ற நினைவுகளையும் தேவையற்ற உறவுகளையும் தூக்கி போட்டு நமக்கான வாழ்க்கையை, நமக்கான பாதையை நம்ம வந்து உருவாக்கி கொள்வோம். மகிழ்ச்சியாக வாழ்வோம், வெற்றியை அடைவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷைன் பிடி.